மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உடை வணங்கி வினை தீர்க்கும் வேளாண் வெண்பாக்கள் 101 என்ற பாடலே 69வது வெண்பா பாட உள்ளேன். தாக்கு தலையற்ற முண்ட கிருமியை, தாக்கு தலையற்ற முண்ட கிருமியை, தூக்கு துணிவற்ற நோய் முழுதும், தூக்கு துணிவற்ற நோய் முழுதும் நீக்கியே மக்களை காக்க மயிலேறி ஓடிவா, மக்களை காக்க மயிலேறி ஓடிவா. பக்கபலம் நின் பதம் காப்பு, எங்களுக்கு பக்கபலம் நின் பதம் காப்பு. முருகா முருகா தமிழ் முதல்வா அடியேன் முன்வா, அடியவர்க்கு வேண்டும் வரங்களை அனுதினம் அள்ளித்தா.